ஒன்றும் இல்லை, உங்களை எங்கேயும் நகர விடாமல் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பிடிச்சி வைக்கிறதுக்கு பேர் தான் அரெஸ்ட். உங்களுக்கு புரிகிற மொழியில் சொல்கிறதுனா, உங்களை யாரு கூட பேச விடாமல், யாரையும் பார்க்க விடாமல், வேற யாரு கூட யோசனை கேட்க விடாமல், அல்லது வந்து எனக்கு உதவிக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட விடாமல் உங்களை ஒரு ரூமில் போட்டு அடைச்சி வைக்கிறதுக்கு பேர் தான் டிஜிட்டல் அரெஸ்ட்டு. இப்போ புரியுதுங்களா? இதோடைய சீரியஸ்னஸ் தான் இப்போ வந்து உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. பதினோராயிரத்தி எழுநூறு கோடி. எவ்வளோங்க? பதினோராயிரத்தி எழுநூறு கோடி.
எழுநூறு கோடி
நான் சொல்ல, பத்திரிகையில் வந்த செய்தி புள்ளி விவரங்கள் சொல்லுது. இந்த இந்திய நாட்டில் இந்த டிசம்பர் இருபது இந்த மாதம் வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் பதினோராயிரத்தி எழுநூறு கோடி பணம்
எழுநூறு கோடி திருடப்பட்டு
போயிடுச்சு. பணம் திருடு போயிடுச்சு.
திருடு போயிடுச்சு.
அப்படி திருடு போகிற பணம் எங்கே போகுது? சரி, இங்கேருந்து ஈரோட்லேருந்து கோபியிலேருந்து ஈரோட்டுக்கு வந்திருக்கு, அல்லது ஈரோட்லேருந்து திருப்பூர் போயிருக்குன்னா நான் உடனே போயிட்டு பிடிச்சிட்டு வந்துடுவோம்.
பிடிச்சிடலாம்,
ஆனால் எங்கே போகுது? மணிப்பூர், மேகாலயா, மிசோராம், கம்போடியா, தாய்லாந்து, அப்புறம் நம்ம இதில் போயிட்டிங்கன்னா ஜார்க்கண்டு, வெஸ்ட் பெங்கால். இப்போ சத்தியமங்கலத்தில் அன்றைக்கி போய் ஒரு நாலு பேர்த்த அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து ரிமாண்ட் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க? அவங்களுக்கு என்னென்னா, அந்த ஊரில் வந்து அவங்கள கேன்வாஸ் பண்ணுறது. ஏங்க, ஒரு சிம் கார்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா பணம் கொடுக்குறோம், உங்கள் பேரில் சிம் கார்டு வாங்கி கொடுங்க, உங்கள் பேரில் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரு அக்கௌண்ட்டுக்கு நாலாயிரரூபா பணம் கொடுக்குறோம், மூவாயிரரூபா பணம் கொடுக்குறோம், இல்லை ரெண்டாயிரரூபா பணம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இந்த கிராமத்து ஜனங்கள் அதோட விவரம் தெரியாமல் எல்லாம் வாங்கி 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 கொடுத்து அதுக்கு ஒரு ஏஜென்ட் எங்கே கொண்டு போகிறான்?
வாங்கிட்டு
நேராக அந்த சைபர் கிரிமினல் கையில் கொண்டு போய் கொடுத்துட்றான். அந்த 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 செல்ஃபோன் எங்கே போகுது? செல் சிம் கார்டு வெஸ்ட் பெங்காலுக்கு போகுது, அல்லது கம்போடியாவுக்கு போகுது, அல்லது தாய்லாந்துக்கு போகுது, அல்லது இந்தோனேஷியாவுக்கு போகுது. அங்கேருந்து போய் ஒரு இன்டர்நேஷ்னல் கால் கூட பேசி உங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்பிச்சிருக்கேன், உங்கள் ஆதார் கார்டு உங்களுக்கு உங்களுக்கு இன்றைக்கி கரண்ட்டு கட் ஆயிரும், அல்லது உங்கள் பேன் கார்டு எக்ஸ்பைரி ஆக போகுது, ஆதார் கார்டு எக்ஸ்பைரி ஆக போகுது, அல்லது நாங்கள் பேங்க்லேருந்து பேசுகிறோம், வெரிஃபை பண்ணுறோம். இப்போ பிஸ்னஸ் பீப்புளாக இருந்தாங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் மும்பைலேருந்து சிபிஐ ஆஃபீஸர் பேசுகிறோம், உங்கள் செல்ஃபோனை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு சட்டவிரோதமான காரியம் பண்ணிட்டாங்க, அல்லது வந்து உங்கள் ஆதார் கார்டை யூஸ் பண்ணி வெளிநாட்டுக்கு வந்து ஒரு கூரியரில் ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு போதைப் பொருளோ அல்லது வந்து ஒரு ஆயுதமோ அல்லது வெடிபொருளோ அனுப்பிச்சிட்டாங்க, அதனால் நீங்கள் வந்து உங்களை போலீஸ் பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறது பொய்யா.
வேறு என்ன?
அவங்க உண்மையான போலீஸ் அதிகாரியே கிடையாது. எந்த போலீஸ் அதிகாரியும் இப்படி ஃபோன் பண்ணி எனக்கு பணம் அனுப்புன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ அதோடைய சீரியஸ்னஸ் அதிகமாக போக போக அப்போ அரசாங்கமே என்ன பண்ணியிருக்கு, உங்கள் ரிங்டோன்லேயே இப்படியெல்லாம் ஏமாந்து போயிடாதீங்க. நான் தான் ஒவ்வொரு இந்த மாதிரி மீட்டிங்லேயும் சொல்கிறது உண்டு. அதோட முடிச்சிடுறேன். ஒரே ஒரு திருக்குறள் இருக்கும், அந்த குறளோட முடிச்சிடுறேன். யாதனின் யாதனின் நீங்கியா நோதல் அதனின் அதனின் இளன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் இருக்கு. அதோட அர்த்தம் என்ன? திருக்குறள் தெரிஞ்சுக்க வேண்டாம், அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். எது எதுலெல்லாம் இருந்து நீங்க விலகி இருக்கீங்களோ அதனால வரக்கூடிய துன்பங்கள் உங்களுக்கு வராது அப்படிங்கிறது அதோட அர்த்தம். யாதனின் யாதனின் நீங்கியா நோதல் அதனின் அதனின் இளன் அப்படிங்கிறத குறளோடைய பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு புதுசாக கார் வாங்கிட்டீங்க, ஐயோ அந்த காரை யாரோ டேமேஜ் பண்ணிடக்கூடாது, இந்த காரில் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிடக்கூடாது, இந்த காரில் ஏதாவது ஒரு ஆணி வச்சு கீறி இருக்கக்கூடாது. புதுசாக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு செருப்பு வாங்கிட்டீங்க, கோயில் விட்டுட்டு போகும்போது ஐயோ உள்ளே போயிட்டு வெளியே வரக்குள்ள திருட்டு போயிருமோ. பெரிய செல்ஃபோன் வாங்கிட்டீங்க ஒரு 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 லட்ச ரூபாய்க்கு, ஐயோ அந்த செல்ஃபோன் எங்கே தொலைஞ்சிருமோ, உடஞ்சிருமோ, யாராவது திருடிட்டு போயிடுவாங்களோ, கீழே விழுந்து பிரேக் ஆயிருமோ அப்படின்ட்டு நமக்கு எப்பவுமே அதனால் வரக்கூடிய துன்பம் வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துட்டே இருக்கும்.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பத்தடி இதை தள்ளி வச்சிங்கன்னா நீங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம் என்று இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டு இந்த செய்திகளை, அதாவது அறிமுகமில்லாத நபர்களிலிருந்து வரக்கூடிய அழைப்புகளையும் அறிமுகமில்லாத நபர்களிலிருந்து வரக்கூடிய அந்த வீடியோ அழைப்புகளாக இருந்தாலும் சரி, சாதாரண அழைப்புகளாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி அந்த நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, இந்த லோன் ஆப், அந்த ஆப், இந்த ஆப், நிறைய வண்டி வண்டியாக ஆப்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து தயவுசெய்து யாரும் அதோடைய உண்மைத்தன்மை அறியாமல் நீங்கள் தேடினா நீங்கள் தேடி போங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு பே பேங்க் வேணும்னா நீங்கள் பேங்க்கில் போயிட்டு லோன் வாங்கலாம், போகலாம், வரலாம். அவனாக கூப்பிட்டு வழி வழியே உங்களுக்கு ஏதாவது வலை வீசுறான்னா வலையில் மாட்டிக்காதீங்கன்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி. அவங்க கண்டிப்பாக.
Okay sir.